நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பேசப்போவது பணத்தை சேமிக்க ஆறு ரகசியங்கள். ஒரு சிறிய கிராமத்தில் கணவன் மனைவி வசிக்கிறார்கள். அவர்கள் பெயர் கதிர் மற்றும் மீரா. கதிரும் அவன் மனைவி மீராவும் எப்போதும் சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்களின் வாக்குவாதத்திற்கு காரணம் எப்போதும் ஒன்றுதான், பணம். கதிர் ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் வேலை செய்தான். மீரா பள்ளி ஆசிரியை. இருவருமே மாதம் நல்ல வருமானம் ஈட்டினாலும் மாத கடைசியில் கதிர் கையில் வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே இருக்கும். மீராவின் நிலை இன்னும் மோசம். அவளுக்கு கடன் தொல்லை வேறு இருந்தது. இந்த மாதம் மட்டும் இல்லைங்க, போன மாதமும் இதே கதைதான். பணம் எங்கே போகுதுனே தெரியல என்று கத்தினாள் மீரா. கதிர் பெருமூச்சு விட்டான். எனக்கும் புரியலை மீரா, அவ்வளவு சம்பாதிச்சும் எதுவுமே மிச்சம் இல்ல. நம்ம பக்கத்து வீட்டு அண்ணா அப்பா உதவி இல்லாமல் சொந்தமா வீடு கட்டிட்டாரு. நமக்கு ஒரு சின்ன வீட்டு வாடகை கட்டவே முடியல. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது கதிரின் சிறுவயது நண்பன் ராஜேஷ் கதவை தட்டினான். ராஜேஷ் ஒரு காலத்தில் கதிரை விட வசதி குறைந்தவன். ஆனால் இப்போது அவன் ஒரு பெரிய ஐடி நிறுவனத்தில் உயர் பதவியில் இருந்தான். சொந்தமாக வீடும் நல்ல காரும் வாங்கினான். எல்லாவற்றையும் விட அவனது முகத்தில் ஒரு அமைதி தெரிந்தது. அது கதிரிடம் இல்லை. ராஜேஷ் அவர்களின் சண்டையை கேட்டு மெதுவாகச் சிரித்தான். என்னடா, எப்ப பார்த்தாலும் பணத்தை பத்தியே சண்டை போடுறீங்க? கதிர் வருத்தத்துடன், வேற என்ன பேசுறது ராஜேஷ், எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணம் நிக்க மாட்டேங்குது. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. ராஜேஷ் அமைதியாக அமர்ந்தான். உங்களுக்கு பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளவுதான். நான் ஒரு காலத்தில் உங்களை விட மோசமா இருந்தேன். ஆனா ஒரு பெரியவரை சந்திச்ச பிறகுதான் எல்லாம் மாறிச்சு. அவர் எனக்கு பணத்தை சேமிக்க ஆறு ரகசியங்களை சொல்லிக் கொடுத்தார். அதை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டா உங்க வாழ்க்கையும் மாறும். கதிரும் மீராவும் ஆவலுடன் ராஜேஷை பார்த்தனர். ராஜேஷ் அந்த ஆறு ரகசியங்களை சொல்ல ஆரம்பித்தார். ரகசியம் ஒன்னு, வரவு செலவு திட்டமிடுதல், பட்ஜெட்டிங். முதல் ரகசியம் என்ன தெரியுமா? வரவு செலவு திட்டமிடுதல் என்றான் ராஜேஷ். நம்ம கிட்ட எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு செலவாகுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் அவர் சொன்னபடி ஒரு நோட்டு புத்தகம் வாங்கினேன். அதில் என் மாத வருமானத்தையும் ஒவ்வொரு செலவையும் எழுத ஆரம்பித்தேன். ஒரு ரூபா கூட விடாம எல்லாத்தையும் எழுதினேன். முதல் மாதம் முடிஞ்சதும் பார்த்தா எங்கெங்கெல்லாம் தேவையில்லாம செலவு பண்ணிருக்கேன்னு புரிஞ்சது. மீரா தலையசைத்தாள். ஆமா, நாங்க அதை பத்தி யோசிக்கிறதே இல்ல. வந்த பணத்தை செலவு பண்ணிட்டே இருக்கோம். ரகசியம் இரண்டு, சேமிப்பை முதலில் ஒதுக்குதல், பே your self first. இரண்டாவது ரகசியம் மிக முக்கியமானது. உங்களுக்கு முதலில் பணம் செலுத்துங்கள், பே your self first என்று விளக்கினான் ராஜேஷ். சம்பளம் வந்ததும் அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிப்புக்குன்னு தனியா எடுத்து வச்சிருங்க. அது சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்ல. அந்த பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா? சேமிச்சது போக மீதி இருக்கிறது செலவுக்கான பணம். செலவுக்கான பணம் போக மீதி இருக்கிறது சேமிப்பு இல்லை. இந்த ஒரு வரி என் வாழ்க்கையை மாத்திடுச்சு. நான் மாதம் பத்து சதவீதம் என் சேமிப்பு கணக்குல போட்டேன். அதை அப்படியே மறந்துட்டேன். அது அப்படியே வளர்ந்தது. கதிர் யோசித்தான். அப்படி சேமிச்சா திடீர்னு தேவைப்படும் போது என்ன பண்றது?
ரகசியம் மூணு, அவசரகால நிதி, எமர்ஜென்சி ஃபண்ட். அவசர காலத்துக்காகத்தான் அவசர கால நிதி இருக்கு. இதுதான் மூன்றாவது ரகசியம் என்றான் ராஜேஷ். குறைந்தது ஆறு மாத செலவுகளுக்கு தேவையான பணத்தை அவசர கால நிதியா சேர்த்து வைக்கணும். வேலை போயிட்டாலோ, திடீர்னு உடம்பு சரியில்லாம போனாலோ இந்த பணம் ரொம்ப கை கொடுக்கும். இந்த பணம் இருந்தா பயம் இருக்காது, கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. மீராவுக்கு இது புது தகவலாக இருந்தது. நாங்க இப்படி யோசிச்சதே இல்லையே. ரகசியம் நான்கு, தேவையில்லாத கடன்களை தவிர்த்தல், அவாய்ட் அன்னெசசரி டெப்ட்ஸ். நான்காவது ரகசியம் தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பது என்று தொடர்ந்தான் ராஜேஷ். கடன் வாங்குதல் ஒரு வலை மாதிரி. உள்ள போயிட்டா வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். வீட்டு கடன், கல்வி கடன் போன்ற அத்தியாவசிய கடன்கள் பரவாயில்லை. ஆனால் கிரெடிட் கார்டு கடன், தனிநபர் கடன் போன்ற அதிக வட்டி உள்ள கடன்களை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். நான் என் கிரெடிட் கார்டை வெட்டி எறிந்து விட்டேன். என் தேவைகளை பூர்த்தி செய்ய சேமித்த பணத்தை பயன்படுத்தினேன். கதிரும் மீராவும் ஒருவரையொருவர் பார்த்தனர். அவர்கள் இருவரிடமும் கிரெடிட் கார்டு கடன்கள் இருந்தன. ரகசியம் ஐந்து, முதலீடு செய்தல், இன்வெஸ்டிங். பணம் வெறும் சேமிப்பு கணக்கில் தூங்காமல் அதை முதலீடு செய்ய வேண்டும். இதுதான் ஐந்தாவது ரகசியம் என்றான் ராஜேஷ் உற்சாகத்துடன். சேமிப்பு ஒரு விதை, முதலீடு அந்த விதையை மரமாக்கும். மியூச்சுவல் ஃபண்ட், பங்குகள், நிலையான வைப்பு நிதி எஃப்டி என பல முதலீட்டு வாய்ப்புகள் உள்ளன. உங்களுக்கு எது பாதுகாப்பானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு செய்யுங்க. நீண்ட காலத்துக்கு முதலீடு செஞ்சா பணம் தானா வளரும். இதுக்கு கூட்டு வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப உதவியா இருக்கும். மீரா ஆர்வத்துடன், அதெல்லாம் எனக்கு புதுசு ராஜேஷ், எனக்கு ஒண்ணுமே தெரியாது. ஆறு. கடைசி ரகசியம், ஆனால் மிகவும் முக்கியமானது, நிதி அறிவு என்றான் ராஜேஷ். பணம் சம்பாதிப்பது எப்படி என்று நாம் பள்ளிகளில் கற்றுக்கொள்வதில்லை. ஆனால் பணத்தை பற்றி நாம் கற்றுக்கொண்டால் அது நம்மை பணக்காரர்களாக மாற்றும். புத்தகங்கள் படியுங்கள், நிபுணர்களின் ஆலோசனைகளை கேளுங்கள், இணையதளத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். பணத்தை பற்றி எவ்வளவு அதிகமாக தெரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக நீங்கள் அதை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும். பண விஷயங்கள் தெரியாமல் ஏழையாக போகாதீர்கள். ராஜேஷ் அவர்கள் இருவரையும் பார்த்து புன்னகைத்தான். இந்த ஆறு ரகசியங்களையும் பின்பற்றினால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரும். பணத்தின் மீது உங்களுக்கு ஒரு புதிய பார்வை கிடைக்கும். கதிரும் மீராவும் ராஜேஷுக்கு நன்றி கூறினர். அன்று முதல் அவர்கள் ராஜேஷ் சொன்னபடி செயல்படத் தொடங்கினர். தங்கள் செலவுகளை கண்காணித்தனர். முதலில் சேமிப்பை ஒதுக்கினர். கடன்களை முடிந்தவரை அடைத்தனர். அவசர கால நிதியை உருவாக்கினர். மேலும் முதலீடு செய்யத் தொடங்கினர். முதலில் சிரமமாக இருந்தாலும் நாளடைவில் அவர்களுக்கு பணத்தை கையாளும் திறன் வளர்ந்தது. சில வருடங்களுக்குப் பிறகு கதிரும் மீராவும் கடன் சுமையிலிருந்து விடுபட்டனர்.
அவர்கள் ஒரு நல்ல தொகையை சேமித்து வைத்திருந்தனர். மேலும் அவர்களது முதலீடுகளும் வளர்ந்திருந்தன. அவர்கள் கனவு கண்ட தங்கள் சொந்த வீட்டை வாங்க திட்டமிட்டனர். இன்று கதிரும் மீராவும் ராஜேஷின் வீட்டில் அமர்ந்து ஒரு கப் காபி குடித்துக் கொண்டு இருந்தார்கள். ராஜேஷ், நீ என் வாழ்க்கையையே மாத்திட்டா. அந்த ஆறு ரகசியங்கள் இல்லனா இன்னும் நாங்க பணத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருப்போம். இப்போ எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அதை எப்படி சரியாக கையாள வேண்டும் என்பதும் முக்கியம். ராஜேஷ் சிரித்தான். பணத்தை பற்றி தெரியாமல் ஏழையாகி விடாதீர்கள், அவ்வளவுதான். நண்பர்களே, இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. இந்த கதை உங்கள் மனசில் எதை மாற்றியது? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதுபோல் இன்னும் லைஃப் சேஞ்சிங் மோட்டிவேஷனல் ஸ்டோரிஸ்க்கு Buddha Shastra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிருங்க. நாம் சந்திப்போம் அடுத்த வீடியோவில் வாழ்க்கையை மாற்றும் ஒரு புது கதையுடன்.